வணக்கம். கணக்கன்பட்டி சர்க்குரு பழனிசாமி ஐயா பீடத்திலிருந்து கணேசன் பேசுகிறேன். சாமி சர்க்குரு பழனிசாமி ஐயா வந்து கணக்கன்பட்டியிலே பிறந்தவர் தான். அவர் ஒரு சின்ன வயசுலேருந்தே சாதாரணமாக நம்மளை மாதிரி தான் இருந்துட்டு இருந்தார். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகும்போது அவர் பேச்சுலேயும் வழக்குலேயும் ஒரு ஒரு ஆன்மீக சம்பந்தமான வார்த்தைகள், அவங்க சில நேரம் அதாவது திட்டுவார், எல்லாத்தையும் திட்டுவார், அருவருக்கத்தக்க வகையிலெல்லாம் திட்டுவார். அதுலேயும் சில பேர் நல்லது நடந்துன்னு சொன்னாங்க. அப்புறம் பழனிமலை அடிவாரத்தையே சுற்றிட்டு இருந்தார். அப்படியெல்லாம் இருந்துட்டு கடைசியாக இங்கே வந்து மோகன் தோட்டத்தில் தங்கியிருந்தார். அப்புறம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ தான் அன்னைக்கு காலையில் அதிகாலை மூணு மணிக்கு சமாதி நிலை அடைச்சிட்டாரு. இருந்தாலும் மூணு நாள் பின்னாடி தான் இங்கே சமாதி வச்சாங்க, நல்லடக்கம் பண்ணாங்க. மூணு நாளுமே அந்த உடம்பு வந்து வெளி வெளிப்படையாக ஓப்பனில் வச்சுருந்தாங்க. இயற்கையான விதம் எதுலையும் கெட்டு போகலை, எல்லாம் பண்ணல. அவர் இருக்கும்போதே வந்து அவர் சொன்ன வாக்கியங்கெல்லாம் ஒரு பரிவாசியில் பேசுவார், சில பேர்த்த திட்டுவார், வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். இங்கே ஒரு அதிசயமான இடம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து தங்களுக்கு நினைச்ச காரியங்களும் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் கேட்டுக்கிறோம், நிறைய நடக்குது. அதே மாதிரி அன்னதானம் வந்து தொடர்ந்து மூன்று வேளையும் அந்த சமாதியான அன்னையில பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு வர்றவங்க தங்கி ஒரு நாள் நைட்டு இரவு அமாவாசை பௌர்ணமியில் பூஜையெல்லாம் நடக்குது, பன்னெண்டு மணி பூஜை. அதில் தங்கி வேண்டிட்டு போகிறாங்க, நல்லது நடக்குது. அப்புறம் வந்து அவர் அவர்கிட்ட ஒரு வளர்ப்பு பிராணி பைரவர் சொல்லி ஒரு ம மணின்னு ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அது வந்து வர்றவங்களே அவங்க கூடவே இருக்கும். சில பேர்த்த போய் வேகமாக கடிக்க ஆரம்பிக்கும். அவங்க கடிச்சவங்க எல்லாம் கூட இன்னைக்கு அது அவங்க கடிச்சதுல அது ஒரு பெரிய கர்மாவே, அவங்க கர்ம வினை விலகுனதா சொல்றாங்க. எல்லாமே படிப்பு நல்லா படிச்சவங்க. அந்த மணி வந்து கடிச்சது, நாங்கள் அதுக்கு பின்னாடி நல்ல நிலைமையில இருக்கிற எங்கள் கர்மா விலகுச்சு எல்லாம். இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதாவது சாமி பகவானோட இது வந்து நாங்கள் சொல்றதை விட அவரவரே வந்து அனுபவிச்சு பார்க்கணும். வந்து தியானம் பண்ணி பாருங்க. மற்ற கோயில் மாதிரி இல்லை இது. ஒன்றும் பரி ஒரு குறி சொல்றதோ ஒரு பணம் பண்றதோ அதெல்லாம் கிடையாது. அவரவராக தியானம் பண்றாங்க, அன்னதானம் சாப்பிட்டு வேண்டிட்டு போறாங்க, நல்லது நடக்குது. அதே மாதிரி படிப்பு சம்பந்தமா, நோய் சம்பந்தமா இங்கே பிரசாதமாக சந்தன பூஜையெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த சாமி நினைச்சு சாப்பிட்றோம் குணமாகுதுன்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு கலியுகத்துல இது ஒரு அபூர்வமான இடம், நம்பிக்கை சார்ந்தது. அவரவர் அதாவது நம்பிக்கை உள்ளவங்க வந்து நம்பிக்கையோட வேண்டுறாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்குது. மணிக்கு வந்து ஒரு சமாதி கட்டியிருக்காங்க அந்த பைரவரோட இது, அவர் கூட இருந்த மணிக்கு. அப்புறம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு சந்தன காப்பு சாத்துறாங்க, அமாவாசை அன்னைக்கு விபூதி காப்பு சாத்துறாங்க.
சாமியை சுற்றி வந்து பின்பக்கம் உட்காந்து வேண்டிட்டு போனாங்கன்னா எல்லாமே அவங்க வேண்டின காரியம் பூரா திருப்தியாக நடக்குது. எல்லாம் அனுபவபூர்வமாக நீங்களும் வாங்க, பலனடைங்க. வர்றவங்கெல்லாம் அதே மாதிரி தான், நாங்கள் வந்தால் இங்கே நல்லா இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப திருப்தியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்னதானம் மூன்று வேளையும் சிறப்பாக நடக்குது. அவங்களால முடிஞ்ச உதவி எங்களுக்கு நடந்துன்னு அரிசி பொருள் மளிகை பொருளாக வாங்கி கொடுக்குறாங்க. அதை வச்சு நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. பழனி மலைக்கு வர்றவங்கெல்லாம் இங்கே திருப்பி வர்றாங்க. இவர் வந்து பழனி முருகனோட அம்சமே தான். பாம்பாட்டி சித்தர்னு சொல்லுவாங்க, முருகனாகவும் சொல்லுவாங்க. இவரை எப்படி வேணாலும் வழிபட்டுக்கலாம். இவருக்கு முறையோ வ இது வழிமுறையெல்லாம் கிடையாது. அவர் மனசு கண்ட மாதிரி மத மற்ற மதத்துக்காரரும் வர்றாங்க. அதாவது வாழ்க்கையிலே விரக்தியானவங்க கூட இங்கே வந்து ஒரு நாள் இருந்து சேவை செஞ்சு சாப்பிட்டு இருந்து தங்கி தியானம் பண்ணிட்டு போறாங்க. நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இது நாங்களும் கண்ட உண்மை. வணக்கம்.